Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் ஐந்தாம் அத்தியாயம் மங்களாரத்தி. அதில் தீர்க்காயுளும் வேண்டுவதே. ஹனுமார் சிரஞ்சீவி என்று கொண்டாடி கொண்டு சொல்கிறோம். அது ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்தில் பாபிக்கு சிராயுஸ் என்கிறோம். ரொம்ப பாபம் பண்ணி இருந்தால்தான் தீர்க்காயுசோடு இருப்பது என்று அர்த்தம். ஏனென்றால் இருக்க இருக்க நாளுக்கு நாள் எத்தனை கஷ்டம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சரீரம் அசக்தமாகிறது. பல்லு போய், கண்ணு போய், காது போய், நடை போய், ஜீரணம் போய், பிரத்தியாரை நம்பிக்கொண்டு அவர்களை சிரமப்படுத்தி கொண்டு அவர்கள் முத்தினாலும் பட்டுக்கொண்டு வாழ்கிறதென்றால் அப்படிப்பட்ட தீர்க்காயுஸ் நாம் பண்ணின பாபத்தின் பலனாகத்தானே இருக்கணும். இது ஒரு ஆசாமியை குறித்த சொந்த சமாச்சாரம். அதோடு வெளியிலிருந்து வருகிற கஷ்டங்கள் வேறே. நமக்கு பிரியமானவர்கள் நம் கண் முன்னாலேயே போய்விடுகிறார்கள். கலிக்காலமா லோகத்தின் போக்கு நாளுக்கு நாள் தப்பாக போய்கொண்டிருப்பதில் மனசை புண்படுத்துகிற மாதிரி தப்புகள், அனாச்சாரங்கள், அதர்மங்கள், அக்கிரம அநியாயங்கள், அராஜகங்கள், ராஜாங்கம் என்பதே அராஜகமாக பண்ணுவது என்றெல்லாம் தினம் தினமும் பார்க்கும்படி இருக்கிறது. இதை பார்த்தால் மகா பாபம் பண்ணினால்தான் தண்டனையாக தீர்க்காயுஸ் கிடைக்கிறது என்றே தோன்றுகிறது. பின்னே ஏன் ராமர் தன்னுடைய பக்தர்களுக்குள் சிரோமணியாக இருக்கும் ஆஞ்சநேய சுவாமியை அப்படி தண்டித்தார்? அவரையும் தம்மோடு பரமபதத்துக்கு அழைத்து கொண்டு போகாமல் பூலோகத்திலேயே சிரஞ்சீவியாக இருந்துண்டு இரு என்று வைத்துவிட்டு போனார். அயோத்தி பூராவையும் ஜாடா க்ளோஸ் பண்ணி அத்தனை பேரையும் பரமபதம் அழைத்து கொண்டு போனவர் இந்த ராமதாச சிரேஷ்டருக்கு மட்டும் ஏன் வஞ்சனை பண்ணினார்? யோசித்து பார்த்தால் இது அவருக்கு தண்டனை இல்லை, பகுமானம், வெகுமதிதான். அவரை விட நமக்கு இந்த லோகத்துக்கெல்லாம் ராமச்சந்திரமூர்த்தி பண்ணின பகுமானம். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாய் இருப்பது நம் பாக்கியம். அஞ்சனா பாக்கியம் என்று அவரை ஆச்சாரியால் சொன்னார். அவருடைய தாயாரான அஞ்சனையின் பாக்கியம் இப்படி ஒரு பிள்ளை பிறந்தது என்று நம் எல்லாருடைய பாக்கியமும் கூடத்தான். இப்படி ஒரு புண்ணியமூர்த்தி உண்டா? என்ன பரிசுத்தம், காமமே தெரியாத பரிசுத்தம். இப்படியும் ஒரு பக்தி, ஞானம், வீரம், காரியசக்தி உண்டா? அத்தனை சக்தி இருந்தும் தனக்கென்று ஒன்றுமே பண்ணிக்கொள்ளாமல் ராமதாசனாக அவன் பணியே தன் வாழ்க்கை என்று இப்படியொரு அடக்கம் எங்கேயாவது உண்டா என்று அவரை நினைக்க நினைக்க நினைக்கிற பொழுதுக்காவது நம் மனசும் பக்தியில் பூரிக்கிறதொல்லியோ. அதுதான் நாம் பெறும் பாக்கியம்.
பகுமானம். நமக்கெல்லாம் இப்படி ஒரு உதாரண புருஷனை காட்டி உத்தம நிலையை நினைப்பூட்டி இத்தனை களி கோலாகலத்திலும் நல்லதும் கொஞ்சமாவது முணுக் முணுக்கென்று பிரகாசிக்கட்டும் என்றுதான் ராமர் அவரை இங்கேயே சிரஞ்சீவியாய் இருத்தி வைத்தது. அவர் நம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அவருடைய சாநித்தியம் இந்த பூலோகத்திலேயே பூரித்து இருக்கும்படி வைத்தது. அதனால்தான் கருடாழ்வார், ஆதிசேஷன், நந்தி, சண்டிகேஸ்வரர் என்றெல்லாம் மற்ற சுவாமிகளுக்கும் தலைமையான பக்தர்கள் இருந்தாலும் ஆஞ்சநேய மூர்த்தி ஒருவரை மட்டுமே லோகம் விசேஷமாக போற்றி பூஜித்து வருவது. அது சரி, நமக்கு அவர் இருப்பது நல்லது. அவருக்கு நம்மோடு அசத்துக்களான நம்மோடு இருப்பது இங்கேதான் அவர் பெருமை இருக்கிறது. இந்த லோகத்தை நாம் நிஜமென்று பார்ப்பது போல பார்க்கிறவர் இல்லை அவர். அந்த ராம பிரபு போடுகிற நாடகம், அவனே அத்தனை வேஷமும் எடுத்துக்கொண்டு ஆடுகிற நாடகம் என்றே அவர் லோகத்தை பார்ப்பது. இதிலே தமக்கு அதர்மத்தை போக்கி தர்மத்தை வளர்க்கிற பாத்திரம். தம்முடைய ரூபத்தில் அப்படி பண்ணுவதும் அந்த பிரபுவேதான் என்று தெரிந்து கொண்டிருந்தவர் அவர். அதர்ம அக்கிரம ரூபங்களும் அவன்தான் என்று தெரிந்தாலும் நாடக ருசிக்காக அவனே தினுசு தினுசாக ஆக்கி ஒன்றோடொன்று மோதவிட்டு பார்ப்பதில் தமக்கு அதர்மத்தோடு சண்டை போடுகிற பார்ட் என்று தெரிந்து கொண்டவர். நாடகத்தில் பார்த்தால் எப்படி ஒரு கதாநாயகன் சத்ருவை மகா கோபத்தோடு தாக்கி சண்டை போடுகிற மாதிரி இருக்குமோ, ஆனாலும் வாஸ்தவத்தில் அந்த வேஷம் போட்டுக்கொண்டவனுக்கு சத்ரு வேஷம் போட்டுக்கொண்டவனிடம் கொஞ்சம் கூட துவேஷமே இருக்காதோ, அப்படித்தான் ஆஞ்சநேய சுவாமி அதர்மக்காரர்களோடு ஆக்ரோஷமாக சண்டை போட்டதெல்லாமும் அந்தா எல்லாம் ராமமயம் என்று தெரிந்து கொண்டு அவனுடைய நாடகானந்தத்திற்காகவே வாழ்கிற போது சிரஜீவனம், நெடிய வாழ்வு எப்படி கஷ்டமாக தோன்றும். பரமபதம் என்று வேறே எங்கேயோ போக வேண்டாம். அந்த பரமனுடைய பதம்தான் இங்கேயும் சர்வ வியாபகமாக இருக்கிறது என்று தெரிகிற போது இகலோகத்தில் வாழ்கிறதே மோட்சந்தானே. அதனால் அவர் அதை தண்டனை என்று நினைக்கவே மாட்டார். தண்டனை என்று நினைக்காவிட்டால் போகட்டும், பகுமானம் என்று உசத்தி வைத்து நினைக்க இதிலே என்ன இருக்கிறது?
இருக்கிறது, எல்லாம் ராமன் என்று அத்வைதமானாலும் அந்த அத்வைதத்திலும் தூக்கலான ஒரு ஆனந்தத்தை அவருக்கு ராம நாமாவிலே அந்த ராமனே வைத்திருந்தான். ஜபித்து ஜபித்து தியானித்து தியானித்து அவரே அந்த நாம ரசமயமாகி விட்டவர். அதனால் அவர் அறியாமலே ஒரு தீபம் இருந்தால் அதிலிருந்து கிரணங்கள் தானாக எழும்பி வஸ்துக்களை பிரகாசப்படுத்துகிற மாதிரி அவரிடமிருந்து நாம பக்தி கிரணங்கள் சதா எழும்பி லோகத்தில் வியாபித்து இத்தனை கெட்டதற்கு நடுவிலும் அங்கங்கே நாம பஜனையை தூண்டிக்கொண்டே இருக்கும். அது காதிலே பட்டுவிட்டால் அவருக்கு ஆனந்தம் துள்ளி கொண்டு வரும். இவரேதான் அதற்கு காரணம். இவருக்குள்ளே இருந்ததில் இளையளவுதான் வெளியிலிருந்து வருவது என்றாலும் அண்டா ஜலத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து அதிலேயே விட்டு அது இதிலே பட்டவுடன் அண்டா ஜலம் சந்தோஷத்தில் குதித்து கொண்டு அதை வாங்கி கொள்கிறது போல அவருக்கு ஒரு அலாதி சந்தோஷம் உண்டாகும். பரமபதத்திலும் நாம பஜனை இருந்தாலும் அது வெளிச்சத்திலே விளக்கேற்றி வைத்தாற் போலத்தான் விசேஷ சுகமில்லை. இருட்டிலேதான் தீபம் எடுப்பாக பிரகாசிக்கிற மாதிரி ஒரே உள்ளிருட்டாயுள்ள நம் லோகத்தில்தான் நாம தீபம் எடுப்பாக பிரகாசிப்பது. மிளகாயை கடித்த வாய்க்குத்தானே கல்கண்டு பின்னும் ருசிப்பது. ராம நாம கல்கண்டு அப்படி இருப்பது பூலோகவாசிகளிலேயே கொஞ்சமாவது பக்தியோடு இருக்கிறவர்களுக்குத்தான். ராமநாமத்தின் துவாரா வழியாக பரோபகாரம் செய்வதிலே ஆஞ்சநேயருக்கு ஒரு விசேஷமான திருப்தி. அப்படி ஆஞ்சநேயருக்கு இருப்பது பூலோகத்தில்தான். அதனால் பரமபதம் என்கிறதில் கொண்டு வைத்து கொள்ளாமல் இங்கே அவரை இருத்தியதே அவருக்கும் ஜாஸ்தி மகிழ்ச்சி. பரமபதத்தில் அவரால் ஆகிற காரியம் ஒன்றும் இல்லை. ராமதாசனான அவருக்கு ராம காரியமாக டிராமா பார்த்து ஆடுவதில் ஒரு தனியான திருப்தி. பூலோகத்திலேதான் அப்படி அவர் பக்தி ரேடியேஷன், தர்ம ரேடியேஷன் பரப்பிக்கொண்டு ஜனங்களுக்கு நல்லது பண்ணுவது. பரமபதத்தில் அதற்கு தேவை ஏது? சமுத்திரத்திலே மழை பெய்து என்ன பிரயோஜனம்? எங்கே ஜாஸ்தி வறட்சியோ அங்கேதானே பெய்யணும். ஆகையினாலே அவர் பூலோகவாச சிர ஜீவனந்தான் பெரிய பாக்கியம் என்று நினைப்பார். பிரியமானவர்கள் கண்முன்னாடி போய் விடுகிறார்களே என்றால் அதற்கெல்லாம் பெரியவர்களாய் இருப்பவர்கள் மனஸ் கலங்க மாட்டார்கள். வாழ்வு நாடகம் மாதிரி.
சாவு நாடகம் என்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்து விடுவார்கள். டிராமாவில் அநேக பாத்திரங்கள் ஓரொரு சீனில் வந்துவிட்டு அதோடு போய்விடுகிறார்கள். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லா பாத்திரங்களும் ஒன்றாக வந்துவிட்டு ஒன்றாக போவது என்று உண்டா? லங்கையிலே யுத்தத்தின் போது வானர சேனா வீரர்கள் செத்து விழத்தான் செய்தார்கள். அதற்காக ஹனுமார் அழுததாக இல்லை. அப்புறம் அவர் சஞ்சீவி பர்வதம் ராம லக்ஷ்மணர்களை உத்தேசித்து கொண்டு வந்தபோது செத்த வானரங்களும் அந்த காற்றுப்பட்டு உயிர் பெற்றார்கள் என்றாலும் அது அகஸ்மாத்தாக நடந்ததுதான். அதற்காக அவர் ஒன்றும் ஆனந்த கூத்தாடவும் இல்லை. இதற்கப்புறம் நடந்த யுத்தத்தில் செத்துப்போன வானரர்களையும் பிற்பாடு ராமர் இந்திரனிடம் வரம் கேட்டு உயிர்ப்பித்தார். அது ராமருடைய நன்றி விசுவாசத்தை காட்டுவது. அதில் ஆஞ்சநேயருக்கு ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இந்த சம்யோக வியோகங்களுக்கு கூடுதல் பிரிதல்களுக்கு மேலே போனவர் அவர். வயோதிகத்தினால் உண்டாகிற அசக்தங்கள் கோளாறுகள் ஹனுமாருக்கு இல்லைதான். அவர் வஜ்ர சரீரி, பஜ்ராங் என்றே வடக்கே சொல்வார்கள். ஆனால் எனக்கு தோன்றுகிறது அவருக்கு அசக்தமே ஏற்பட்டிருந்தாலும் கூட குருட்டுத்தனமா, அதுவும் அவன் பிரசாதம். அதற்கேற்றபடி நடிப்போம். இன்னும் இப்படியே செவிடு முதலான மற்ற கோளாறெல்லாமும் என்றுதான் இருந்திருப்பார். திருதராஷ்டிரன் சூர்தாஸ் வேஷமெல்லாம் பெரிய நடிகர்கள் சந்தோஷமாக போட்டுக்கொண்டு கண் தெரியாதவர்களாக நடிக்கவில்லையா? நம்முடைய அசக்தத்தினால் மற்றவர்களை சிரமப்படுத்த வேண்டியிருக்கிறதே என்றால் அப்படி சிரமப்பட வைப்பதிலேயே அவர்களுடைய கர்மா கொஞ்சம் தீர்வதற்கு ஒத்தாசை பண்ணுகிறோம் என்று சந்தோஷந்தான் படுவோமே. நம்மை அவர்கள் மொத்துகிறார்களே என்றால் மொத்தப்படுவதில் நம் கர்மாவும் தீர்கிறது என்று சந்தோஷப்படுவோமே. இப்படித்தான் நான் கல்பித்து பார்க்கிற அந்த அசக்த ஆஞ்சநேயர் நினைப்பார். சாரம் என்னவென்றால் அவன் நாடகம் என்று லோகத்தை பார்த்தோமானால் எல்லாம் சந்தோஷமாகவே இருக்கும். வாழ்க்கை அழுப்பு தட்டாது. எத்தனை வயோதிகம் ஏற்பட்டாலும் தனக்குள்ளேயும் லோகத்தில் வெளியிலேயும் அப்போது என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் கஷ்டமாக தெரியாமல் சௌக்கியமாக வேடிக்கை பார்ப்பதாகவே இருக்கும். அந்த வேடிக்கை சுவாரஸ்யம் நாடகச் சுவை என்கிறார்களே, அது பரமபதத்தை விட கூட இங்கேதான் ஜாஸ்தி. அங்கே சுவாமி என்றால் எப்படி நாம் உசந்ததாக நினைக்கிறோமோ அந்த மாதிரி மட்டுமே சுவாமி இருக்கிறார். அந்த இடத்தையும் அப்படியே வைத்திருக்கிறார். அவனுடைய நவரச நாடக சாமர்த்தியத்தை பார்க்கிறதென்னும் போது அங்கே சுவாரஸ்யம் இல்லை. குரோதம், பயம், சோகம், பீபத்சம் முதலிய ரசங்கள் அங்கே இல்லாததால் இங்கேதான் அடடா என்னவெல்லாம் மாயாவித்தனம் பண்ணுகிறான், என்ன வேஷமெல்லாம் போடுகிறான், அவனா இத்தனை விசித்திரமாக ரூபங்கள் எடுப்பது, இத்தனை விபரீதம் கூட பண்ணுவது, அழகிலா விளையாட்டு என்றால் அழகிலா விளையாட்டுத்தான் என்று ரொம்ப சுவாரஸ்யமாக நவரசமும் நிரம்பிய டிராமா பார்த்து சந்தோஷப்பட முடிவது. அந்த மனப்பான்மை வந்துவிட்டால் அவனை வேண்டிக் கொண்டு அவன் கிருபையில் அதை பெற்றுவிட்டால் அப்புறம் மனித்த பிறவியும் வேண்டுவதே என்ற மாதிரி தீர்க்காயுஸ் சிர ஜீவனமும் வேண்டுவதே என்றாகிவிடும். ஆஞ்சநேய சுவாமி அப்படி இருப்பவர்தான். எல்லாரும் அப்படி ஆக வேண்டும் என்பதால் தான் நம் தேசத்தில் ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணினாலே தீர்க்காயுஷ்மான் பவ சௌமிய என்று ஆசீர்வாதம் பண்ணுவதாக இருக்கிறது. ஆஞ்சநேயர் என் வாய் வழியாக உங்கள் எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை வரவழைத்து விட்டார். மங்களம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.